கோவை மாநகரத்திற்கு அழகு சேர்க்கும் விதமாகவும் தாய்மையை போற்றும் வகையிலும் அன்னையர் நினைவாக சுமார் 6.5 அடி கொண்ட தாய்சேய் சிலையை கோவை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் திறந்து வைத்தார். கோவை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல்களுக்கு தீர்வு காணும் விதமாக முக்கிய சாலை சந்திப்புகளில் தீவுத்திடல்கள் மற்றும் ரவுண்டானாக்கள் அமைக்கப்பட்டு போக்குவரத்து சீரமைக்கப்பட்டு வருகிறது. இந்த பகுதிகளில் மேலை நாடுகளுக்கு இணையாக நகரை அழகுபடுத்தும் வகையில் தொடர்ந்து புதிய திட்ட பணிகள் நடந்து வரும் நிலையில், குறிப்பாக கல்வி, அறிவியல், தமிழர் பாரம்பரியம் உள்ளிட்ட தகவல்களை கூறும் விதமாக நகரின் முக்கிய பகுதிகளான ரேஸ்கோர்ஸ், சுங்கம் ரவுண்டானா, வடகோவை போன்ற பகுதிகளில் வெண்கல சிலைகளை தனியார் பங்களிப்புடன் மாநகராட்சி நிறுவி வருகிறது. இந்த சிலையில் இதன் தொடர்ச்சியாக அன்னையர் தினம் நினைவாக தாய்மையை போற்றும் விதமாய் தாய் சேய் சிலை கோவை தடாகம் சாலை லாலி ரோடு சந்திப்பு ரவுண்டானாவில் அமைக்கப்பட்டுள்ளது. சுமார் 6.5 அடி கொண்ட இந்த சிலையை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் திறந்து வைத்தார். காலத்தால் அழியாத உலகளவிய ஒரு பந்தம் இந்த தாய்சேய் உன்னத சிலையின் உருவமாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.